வணக்கம் நண்பர்களே, பாரம்பரிய முறைப்படி கொள்ளு ரசம் இரண்டாவது வகையில் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கொள்ளு எடுத்துக்கிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கழுவிட்டு அந்த கொள்ளை குக்கரில் போட்டுக்கிட்டு அந்த குக்கரில் அரிசி கழுநீர் தண்ணியை ஊற்றி கொள்ளை நல்லா வேக வச்சுட்டு அந்த கொள்ளு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டு அந்த புளியை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வேறு தண்ணி ஊற்றி அந்த புளியை ஊற வச்சு அதுக்கப்புறம் அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற அந்த கொள்ளில் இரண்டு டீஸ்பூன் போட்டுக்கிட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு வரமிளகாய், சின்னதாக ஒரு பட்டை துண்டு, இரண்டு கிராம்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு சோம்பு, மீடியம் சைஸில் ஆறு பூண்டு பற்கள், இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக அந்த கொள்ளு தண்ணியவே மிக்சி ஜாரில் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற பொருள்களை எல்லாம் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து அந்த கொள்ளு தண்ணியிலேயே ஊற்றி வச்சுக்கணும். ஊற்றிக்கிட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலையும் அந்த கொள்ளு தண்ணியிலேயே ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கணும். அதுக்கப்புறம் ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பையும் அந்த கொள்ளு தண்ணியிலேயே போட்டு நல்லா கலந்து வச்சுக்கிட்டு அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் இரண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே அதில் கடுகு கால் டீஸ்பூன் போட்டு கடுகு வெடித்த உடனே இரண்டு குச்சி அளவுக்கு கருவேப்பிலையை போடணும். கருவேப்பிலையை நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தை போட்டு அந்த பெருங்காயம் தீயறதுக்குள்ளே கரைச்சி வச்சுருக்கிற அந்த ரசத்தண்ணியை எடுத்து அந்த வாணலிலேயே ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு அந்த ரசத்துக்கு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஒருவேளை பத்தலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வரமிளகாயை அப்படியே கிள்ளி மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி கீரையை எடுத்துக்கிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி கழுவிட்டு அந்த கொத்தமல்லி கீரையை அந்த ரசத்துலேயே போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அந்த ரசம் நல்லா நுரைச்சி வர்றப்ப கொதிக்க விட்டுறாமல் உடனே அந்த ரசத்தை அடுப்புலேருந்து கீழே இறக்கி வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த ரசத்தை சூடான சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். அதே போல் இட்லிக்கும் தோசைக்கும் இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்றப்ப அதுக்கும் சுவையாக இருக்கும். பாரம்பரியமான முறையில் செய்கிற இந்த இரண்டாவது வகை கொள்ளு ரசத்தை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.